பார்த்ததுண்டா இந்த நாடு பார்த்ததுண்டா, நாடு பார்த்ததுண்டா இந்த நாடு பார்த்ததுண்டா.
வணக்கம் Pachaitamilan நேயர்களே. சமீபத்தில் இந்த கங்குவான்னு ஒரு படம் வந்திருக்கு. சிவா தயாரித்து சூர்யா கதாநாயகனாக நடித்து ஞானவேல் ராஜா அந்த படத்தை இயக்கியிருக்கிறார். ஆனால் அந்த படம் வெளிவந்ததிலிருந்து, அதாவது முதல் ஷோ முதல் காட்சி வெளிவர்றதுக்கு முன்னாடியே அந்த படத்தை பற்றி ஒரு தவறான கருத்துக்கள் மக்கள் மத்தியில் பேசப்பட்டு வந்துகிட்டு இருக்கு. அது ஏன்னு பார்த்தா, சூர்யா வந்து இங்கே இருக்கிற திராவிட மாடல் அரசுக்கு சப்போர்ட் பண்ணியும் மத்திய அரசை கண்டிச்சும் சில அறிக்கைகளை வெளியிட்டிருந்தார். அதனால் அதோடைய எதிர்ப்பாளர்கள் வந்து இந்த படத்தை வந்து கரைச்சி கொட்டுறாங்க. அது சரியில்லை, ஒரு அரை மணி நேரம் படத்தில் வந்து ஒரே இரைச்சல், எதுக்கெடுத்தாலும் அவரே அவருடைய பேரை யூஸ் பண்ணிக்கிறாரு, அவரே தன்னை அறிமுகப்படுத்திக்கிறாரு, ஒரே இரைச்சல் சவுண்டு, படம் பார்க்குற மாதிரி இல்லை அப்படிங்கிற மாதிரி விமர்சனங்கள். படம் முடித்து வெளியே வர்றவங்ககிட்ட இந்த மீடியாக்கள் வந்து இன்டர்வியூ பண்ணுறாங்க. அதில் பாதி பேர் வந்து படத்தை வந்து ஒரு தவறான ஒரு ஒப்புதல் கொடுக்குறாங்க. இது போதாக்குறைக்கு ஒரு பெரியவர் அந்த படத்தை பார்த்துட்டு வெளியே வர்றாங்க, அவர்கிட்ட கேட்குறாங்க. அவர் என்ன சொல்றாரு, ஞானவேல் ராஜா மட்டும் என் கையில் கிடைச்சானா அவனை நான் கொன்னே போடுவேன் அப்படிங்கிற ஒரு ஆத்திரத்தில் பேசுறாரு. அப்படி என்ன இருக்கு? அப்படி சூர்யா மேலே இருக்கிற வெறுப்பை, ஒரு அதிருப்தியை ஒரு பட தயாரிப்பாளர் மீதும் இயக்குனர் மீதும் காட்ட வேண்டிய அவசியம் என்ன? தேவையில்லாத ஒரு பிரச்சனையை நீ கிளப்பி விட்டு அந்த படத்தை பற்றி பலவாறு விமர்சனங்கள் வந்து கொண்டிருக்கிறது. அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த மீடியாக்கள், இப்போ நம்ம நாட்டில் வந்து ஏகப்பட்ட லஞ்சம், லாவண்யம், ஊழல் எல்லாம் நடக்குது, கொலை கொள்ளை நடக்குது. அதையெல்லாம் வெளிக்கொண்டு வராத ஊடகங்கள். ஆனால் இந்த படத்துடைய விமர்சனத்தை வந்து பார்த்தீங்கன்னா சமூக வலைத்தளங்களில் ஓட விட்டே இருக்காங்க. அந்த பெரியவர் சொன்னார் இல்லையா, ஞானவேல் ராஜா கையில் கிடைச்சா கொன்னுருவேன்னு, அந்த வீடியோவை சமூக வலைத்தளங்கள் எல்லாமே பரப்பிட்டு இருக்காங்க. ஏன் இது நம்ம வாழ்கிறோம், நம்ம வீட்டை சுற்றி தண்ணீர் தேங்கி நிற்குது, கொசு தொந்தரவு தாங்க முடியல, நைட்டில் படுத்துட்டு இருக்கும் போது திடீர்னு கரண்ட் கட் ஆயிருது, இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள், நாட்டில் ஊழல், எங்கு பார்த்தாலும் லஞ்சம் லாவண்யம், அதை நம்ம கண்ணெதிரே பார்க்குறோம். அதையெல்லாம் கண்டுக்காத ஊடகங்கள், பத்திரிகைகள், மீடியாக்கள், சமூக வலைத்தளங்கள் அதையெல்லாம் கண்டுக்காம சாதாரண ஒரு திரைப்படத்துக்காக அந்த பெரியவர் பேசின பேச்சையும் அந்த படத்துடைய விமர்சனங்களையும் தரம் தாழ்ந்து விமர்சிச்சுட்டு வர்றதில்ல அந்த ஊடகங்கள் இன்னைக்கு வெளிக்கொண்டு வந்துட்டு இருக்காங்க. இதற்கு காரணம் என்ன? அதை நம்ம கொஞ்சம் கொஞ்சம் பார்க்கணும். ஒரு படம் நம்மளை ஏமாத்திருச்சு, நம்மளோட காசை வாங்கி நம்மளை வந்து கொந்தளிக்க வச்சுட்டாங்க அப்படிங்கிற மாதிரி விமர்சனங்கள் வந்துட்டு இருக்கு. அந்த படத்துக்கான விமர்சனங்களை நம்ம நிறைய இதில் பார்த்துட்டோம், பார்த்து பார்த்து நமக்கு அலுத்து போச்சு. ஆனால் இதே இதை நம்ம ஓட்டு போட்டு தேர்ந்தெடுத்த ஒரு எம்எல்ஏ ஆகட்டும், ஒரு அமைச்சராகட்டும், ஒரு கவுன்சிலர் ஆகட்டும், 5 வருஷம் அவங்க வந்து அந்த தலைமையில் இருக்கிறாங்க, வேலை செய்கிறாங்க. அவங்க பண்ணுற ஊழலையும் அவங்க செய்கிற தவறுகளையும் என்னைக்காவது நாம் சுட்டி காட்டியிருக்கோமா? அவங்கள எதிர்த்து நம்ம என்னைக்காவது குரல் கொடுத்துருக்கோமா? அப்பெல்லாம் வராத இந்த ஊடகங்கள் இன்னைக்கு வந்து இப்படி வரிந்து கட்டி கொண்டு கங்குவா படத்துக்கு எதிராக செயல்பட்டு இருக்காங்களே, இதற்கெல்லாம் காரணம் என்ன? ஒருத்தர் பிடிக்கலைன்னா அந்த அவங்க நினச்சா அந்த படத்தை வாழ வைக்கவும் முடியும், அந்த படத்தை வீழ வைக்கவும் முடியுங்கிற மாதிரி அவங்க ஒரு முடிவோடு செயல்பட்டுட்டு இருக்காங்க. இது போன்று பல காட்சிகள் இப்போ சினிமாவில் எடுத்துட்டிங்கன்னா பல கொடுமையான கொலை, கொள்ளை, அதிகமான வன்முறை, மது போதை, புகைப்பழக்கம், இந்த மாதிரி சில தீய சக்திகள்லாம் படத்தில் நிறைய வருது. அதை பார்த்துட்டு இளைஞர்கள் கெட்டு போக வாய்ப்பு இருக்குது. அதையெல்லாம் தட்டி கேட்காத நம்முடைய ஊடகங்கள், மீடியாக்கள், பத்திரிகைகள் இந்த படத்துக்கு மட்டும் வரிசை கட்டி வந்து நிற்கிறதுக்கு காரணம் என்ன? சூர்யா என்ற ஒரு தனி நபருக்காக. சில மேடைகளில் அவர் மத்திய அரசுக்கு எதிர்த்து பேசியிருக்காரு, தமிழக அரசுக்கு சாதகமாக பேசியிருக்காரு. அதை கண்டிப்பதற்காக எல்லாமே ஒன்று சேர்ந்து இப்படி ஒரு திட்டத்தோடு இவங்க செயல்பட்டு இருக்காங்க. அந்த படம் எடுக்கிறதுக்கு அவங்க எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பாங்க, எத்தனை கோடி செலவு பண்ணியிருப்பாங்க. அவருடைய மேக்கப்புக்கு மட்டும் அவருடைய தினமும் அவருடைய மேக்கப் போடுறதுக்கு 2 மணி நேரம் ஆகுமா? அந்த மேக்கப்பை கலைக்கிறதுக்கு 1 மணி நேரம் ஆகுமா? அப்போ தன்னுடைய உடம்பை வருத்தி, தன்னுடைய உடலை வருத்தி அவர் எவ்வளோ கஷ்டப்பட்டு அந்த படத்தில் நடிச்சிருப்பார். 3 மணி நேரம் படம் தான். ஆனால் நம்ம அசால்ட்டாக வெளியே வந்து ஒரு செகண்டில் அந்த படத்தை பற்றி நம்ம தரக்குறைவான விமர்சனத்தை வச்சுட்டு போயிடுறோம். அதே கொஞ்சம் யோசித்து பார்க்கணும் இல்லையா? இதே இதை உங்கள் எம்எல்ஏ ஒரு தவறு செய்கிறாரு, ஒரு ஊழல் வாங்குறாரு, மக்கள் மத்தியில் அவருக்கு செல்வாக்கு குறையுது, பெண்கள் இடத்திலே தவறாக நடந்துக்கிறாங்க, இதையெல்லாம் நீங்கள் தட்டி கேட்டிங்களா? கேட்கல. ஆனால் சினிமாவில் ஒரு வன்முறை காட்சி வந்தால் அது உடனே வரிஞ்சு கட்டிட்டு வந்து நீங்கள் நிற்கிறீங்க. ஏன்? இதுதான் பத்திரிகை தர்மமா? இதுதான் ஊடக தர்மமா? அப்படிங்கிற கேள்வியை நான் சொல்லலை, பொதுமக்களிடத்தில் கேட்குறாங்க. எத்தனையோ படங்கள்ல இதுக்கு மேலாக வன்முறை காட்சிகள், சில உட்கார்ந்து பார்க்க முடியாத படங்கள்லாம் நிறைய வந்திருக்கு. அதுக்கெல்லாம் கேள்வி கேட்காத இந்த மீடியாக்கள் இந்த படத்துக்கு மட்டும் ஏன் இப்படி நீங்க வந்து வரிந்து கட்டுறீங்க? காரணம் சூர்யா. இந்த படம் தோல்வி அடைஞ்சா சூர்யா அடுத்த படத்தில் நடிச்சு தன்னுடைய பெயரை சம்பாதிச்சுட்டு போயிடுவார். இது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை. ஆனால் இதுக்கு இந்த பணத்துக்காக பணம் போட்ட ப்ரொடியூசர் சிவா, இயக்குனர் ஞானவேல் ராஜா, இவங்கெல்லாம் அந்த படத்துக்காக எவ்வளோ சிரமப்பட்டிருப்பாங்க. அதெல்லாம் கொஞ்சமாக யோசித்து பார்த்தோமா? இல்லை. நம்ம சுற்றி நடக்கிற எத்தனை அநீதி, அராஜகம், சுரண்டல்கள், லஞ்சம், லாவண்யம், வழிப்பறி, கொள்ளை, கொலை எவ்வளவோ நம்ம கண் முன்னால் நடக்குது. அதெல்லாம் பார்க்குறோம். ஆனால் பார்த்து நம்ம அதை கண்டும் காணாத மாதிரி போயிடுறோம். வழிநெடுக டாஸ்மாக் கடை, தெருக்கு தெரு டாஸ்மாக் கடை இருக்குது. எத்தனையோ இளைஞர்கள் இன்னைக்கு குடித்து விட்டு தன்னுடைய சுய நிலைமையை இழந்து ரோட்டில் கிடக்குறானுங்க. படிப்பு போச்சு, வாழ்க்கை போச்சு. அந்த மாதிரி சில காரியங்கள்லாம் நிகழ்ச்சிகள் நடந்துட்டு இருக்கு. அதையெல்லாம் தட்டி கேட்காத நாம் ஒரு படத்துக்காக ஒரு 3 மணி நேரம் எடுக்கக்கூடிய படத்துக்கு அதில் அரை மணி நேரம் ஒரே இரைச்சல், இருட்டு அப்படிங்கிற மாதிரி ஒரு குற்றத்தை சொல்கிறீங்க. அந்த படம் எடுத்து அதில் கிடைக்கிற வருமானத்தை சுருட்டி போவதற்காகவா சூர்யாவும் சிவாவும் ஞானவேல் ராஜாவும் முயற்சி பண்ணுறாங்க? இல்லையே.
பொதுமக்களுக்கு ஒரு கருத்தை கொடுக்கணும், ஒரு படத்தை கொடுக்கணுங்கிற எண்ணத்தில் தான் அவங்க எடுக்கிறாங்க. ஆனால் அதை வந்து இப்படி விமர்சனம் செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. இது ஊடகங்களும் சரி, மீடியாக்கள், சமூக வலைத்தளங்கள் தன்னுடைய நிலைமையிலிருந்து கொஞ்சம் இறங்கி வாங்க, யோசித்து பாருங்க, தவறை சுட்டி காட்டுங்க, வேண்டாங்களே ஒரு அளவு தான் சுட்டி காட்ட முடியும். அதுக்காக எதற்கெடுத்தாலும் தொட்டதுக்கெல்லாம் குற்றம் சொன்னால் இந்த காலத்தில் எந்த படமும் எடுக்க முடியாது. பார்ப்போம். நன்றி, வணக்கம்.